முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 5.12.2023 செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் சர்க்கரை பொங்கல், லெமன் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் ஓங்கார குடிலாசான் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்ட் ஜிஹெச் அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜா நகர், பாளையம் கோட்டையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் USA. உயர் திரு அம்பலம் அண்ணன் அவர்களின் அண்ணாச்சி காலஞ்சென்ற பொன்னையா ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் பொன்னையா பிள்ளை புக் ஷாப் குடும்பத்தார்கள். உயர் திரு நாகையா ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், கார்ப்பரேஷன் பேங்க் ஓய்வு. உயர் திரு திருமுருக அரசப்பன் அவர்கள் குடும்பத்தார்கள், BSNL. உயர் திரு முனியாண்டி சார் அவர்கள் குடும்பத்தார்கள், BSNL. உயர் திரு மேக்ஸ்வெல் ஜெகநாதன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், BSNL. உயர் திரு அம்பலக்கூத்தான் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், BSNL. Anvitha Sri அவர்கள் குடும்பத்தார்கள், திருமதி விஜயலட்சுமி அம்மா குடும்பத்தார்கள், BSNL. உயர் திரு மகாலிங்கம் அவர்கள் குடும்பத்தார்கள், சிட்டி யூனியன் பேங்க். இவரது தம்பி ரமேஷ் அவர்கள் குடும்பத்தார்கள். உயர் திரு சர்மா, மகேஷ், வேதிகா, விக்ரம் சர்மா, பாட்டி வள்ளியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.